எல்லாம் நன்மைக்கே என்று சொல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த பொழுது அரசன் மாம்பழம் ஒன்றை கத்தியால் அறுத்துக் கொண்டிருந்தார். தவறுதலாக கத்தி அவரின் சுண்டு விரலை அறுத்து விட்டது. வலி தாங்க முடியாமல் அரசன் துடித்தார். வழக்கம் போல் அமைச்சர், அரசே எல்லாம் நன்மைக்கே என்று கூறினார். இதை கேட்டு கோபமடைந்த அரசன், நான் விரல் வெட்டுப்பட்டு துடிக்கிறேன், எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறாயா? காவலர்களே, அமைச்சரை சிறையில் கொண்டு போய் அடையுங்கள் என்று உத்தரவிட்டான். காவலர்களும் அமைச்சரை சிறையில் அடைத்தனர். அப்போதும் அமைச்சர் எல்லாம் நன்மைக்கே என்று கூறினார். நாட்கள் பல கடந்தன. வேட்டையாடுவதில் ஆர்வமுடைய அரசன் தனியாக காட்டிற்கு சென்றார். அங்கே மலைவாசிகள் காளிக்கு பலி கொடுப்பதற்காக ஒருவனை தேடிக் கொண்டிருந்தனர். அவர்களிடம் அரசன் சிக்கிக் கொண்டான். அங்கு வந்த கோவில் பூசாரி அரசனை முழுமையாக சோதித்தார். பின்பு, காளிக்கு எந்த குறையும் இல்லாதவனை மட்டுமே பலியிட முடியும், இவனோ சுண்டு விரல் பாதியாக உள்ளான், இவனை விட்டு விடுவோம் என்று கூறினார். அரசன் அரண்மனைக்கு வந்ததும் உடனடியாக அமைச்சரை விடுவிக்க உத்தரவிட்டான். நடந்ததை எல்லாம் அமைச்சரிடம் சொன்ன அரசன், சுண்டு விரல் வெட்டுப்பட்டதால் உயிர் பிழைத்தேன், அன்று எல்லாம் நன்மைக்கே என்று நீர் சொல்லியதன் உண்மையை.